சேவைக்குழு அண்ணே, சேவைக்குழு யாராவது ரெண்டு பேரு ராஜேஷ் வீட்டுல போய் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வாங்க. போங்க, தண்ணி பாட்டில் இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடுங்க எல்லாருக்கும். ராஜேஷ் வீட்டுல இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
நான் காலையில இங்க வந்துட்டேன், இடத்த பிடிச்சாரு.
பிச்சை அவங்கள ஷூவை கலட்டிட்டு உள்ள போய் சாமி கும்பிட்றாங்க போக சொல்லுங்க. ஷூவை கலட்டிட்டு போக சொல்லுங்க சாமி கும்பிட போறாங்க. அப்பா அப்பா நீ எப்பா உள்ள நுழையிற தம்பி? டேய் நீ ஏன் நுழையிற? அம்மா நடந்து போங்க, ஏன் நிக்கிறீங்க எங்களுக்குள்ள? நடந்து போங்கத்தா, ஆத்தா வீட்டுக்கு போங்கத்தா, சந்தோஷமா வீட்டுக்கு போங்க. அப்பா அந்த வேல் முனைக்கு ரெண்டு பேர் வாங்கப்பா, வேல் முனை பக்கம் வாங்க பாப்பா. இந்த வேலை கூட்டிட்டு போற தம்பிகளா ரெண்டு பேர் வேல் முனைக்கிட்டு வந்துடணும், அடுத்தவங்க மேல பற்றாம கூட்டிட்டு போகணும். சுத்து சட்டி வருது, வழிய விடுங்க. சுத்து சட்டி வருது, வழிய விடுங்க. இந்த வேல் முனைக்கு ரெண்டு பேர் வந்துடணும். வேலோட வர்ற பயல தம்பிகளா ரெண்டு பேர் ரெண்டு முனைக்கு வந்துடணும்.
கூப்பிடுறாங்க போகணும். நானே பயந்து ஓடி நின்னுட்டு இருக்கேன். கூப்பிடாங்க போங்க, போங்க, போங்க. ரோட்டுக்கு சாதாரண மதியா காடு விதப்பு மாதிரி
டேய் தம்பிகளா, டேய் டேய் டேய், இந்த வேல் இந்த பையனை நேர கூட்டு போங்கப்பா. டேய் இந்த பையனை நேர கூட்டு போங்க. ஏன் அப்படி சாச்சி கூட்டு போறீங்க? நேர கும்பிங்க. அந்த பையன் தலை எப்படி இருக்குன்னு பாரு, தலையை நேர வச்சு கொண்டு போயா. என்னைய கூட வராளிய குணா, உங்களுக்கு முன்னாடி பாருங்க அந்த பையனை. தலையை நேர வைங்க, தலையை நேர வச்சு நேர போட்டோம். கோயிலுக்குள்ள நிறைய வேல் வருது, வேகமா கலட்டணும். கோயிலுக்குள்ள நிறைய ஒரு பத்து வேல் வந்திருக்கு, வேகமா கலட்டணும்.
அழகு அழகு அழகு, அருமை அருமை அருமை. சார் போக சொல்லுங்க, போக சொல்லுங்க சார், போக சொல்லுங்க. அப்படியே நடந்து போட்டோம், நடந்து போட்டோம் சார். நிறைய வேல் வருது, இங்கே யாரும் நிப்பாட்ட வேணாம், போட்டோம், நடந்து போட்டோம், நடந்து போங்கம்மா, நடந்து போங்க. அம்மா இங்க பாருங்க மாமா, மைக் செட்டுக்கிட்டே அம்மா, இந்த அம்மா இந்த அம்மா கீழே உட்காருங்க, இல்லைன்னா வெளியில போங்க. உட்காருங்க, இல்லைன்னா வெளியில போங்க. அதை பிடிச்சி தொங்காதீங்க. உட்காருங்க, இல்லைன்னா வெளியில போயிருங்க. வேல் வருது, வேலு வருது, பாதையில நிக்கிறவங்க நடந்து போங்க. எப்பா இங்க பாருங்கப்பா, காவல்துறையில சொல்றாங்கல்ல, கேக்குதா இல்லையா உங்களுக்கு? உங்க நன்மைக்கு தாங்க சொல்றாங்க, கேக்குதா இல்லையா? தம்பி இந்த இந்த செல்லு வச்சு படம் எடுக்கிறவரு இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு இங்கிட்டு வாங்க, வாங்க அங்கிட்டு. சொல்றது கேக்குதா இல்லையா? சொன்னா புரிஞ்சுக்குங்க. நிறைய வேல் வருது சார், யாருமே நிப்பாட்ட வேணாம். நிறைய வேல் வருது, நிறைய வேல் வந்துகிட்டு இருக்கு. நடந்து போங்க. பாதையில நிக்கிறவங்க, குழந்தைகளை வச்சிருக்கவங்க நடந்து போய்கிட்டே இருங்க, நிக்க வேணாம். இப்ப கோயிலுக்குள்ள வேல் கலட்டுறவங்க வேகமா கலட்டுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு வேல் வந்துகிட்டு இருக்கு, வேகமா கலட்டட்டும். இந்த வேல் முனையில ரெண்டு பேர் வந்துடணும். இந்த வேலை கூட்டிட்டு வர உற்றார் உறவினர்ல ரெண்டு பேரு இந்த வேல் முனைக்கு வந்துடணும். கவனமா வரணும். கூட்டத்துக்குள்ள வரும்போது இந்த முனை பக்கம் ஆள் நிக்கணும், அடுத்தவங்க மேல குத்திடக்கூடாது.
கவனம் கவனம் கவனம், பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஏய் ஏன்பா கத்துறீங்க? நடந்து போற போங்கப்பா, நிக்காம கத்தாம போங்கப்பா.